ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடந்த முறை வேணும்னா நான் வந்து ஏமாந்துட்டேன். பட் இந்த முறை அந்த மாதிரி நடக்காமல் நான் வந்து பார்த்துக்குவேன். ரெண்டு டெஸ்ட் மேட்ச் கொண்ட சீரீஸ் வந்து நடக்கிறப்ப வேணால் ஒரு பேட்ஸ்மேன் வந்து ஈஸியாக வந்து ஒளிஞ்சிக்கலாம். ஆனால் அஞ்சு மேட்ச் வந்து நடக்கும்போது அவர் வந்து ஒளிஞ்சிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. நேரடியாக பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து எதிர்கொண்டே தான் ஆகணும். அந்த மாதிரி தான் ஒரு நிலமை வந்து இருக்கும். இந்த மாதிரி ASHWIN ஐ வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு எல்லா திட்டமும் என்கிட்ட வந்து இருக்குது. ஜென்ரலாக வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஃப் ஸ்பின்னர்கிட்ட வந்து அவுட் ஆகிறதே எனக்கு வந்து பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து steve smith வந்து பேசியிருக்காரு. ஸ்மித்தை பொறுத்த வரைக்கும் திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மூணாவது இடம் அப்படி இல்லைன்னா நாலாவது இடம் அதில் வந்து ஆட வைப்பதற்கு ஆஸ்திரேலிய நிர்வாகம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ டேவிட் வார்னர் வந்து ஓய்வு முடிவு அறி அறிவித்த பிறகு ஓப்பனிங்கில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீவ் ஸ்மித்தை சில ப தொடர்களில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து ஆட வச்சாங்க. பட் அது வந்து ஸ்டீவ் ஸ்மித்துக்கு வந்து சரியாக வந்து போகலை அப்படின்னு சொல்லணும். அவர் வந்து சரியாக ரன்கள் வந்து சேர்க்கலை. இதனால் அவருடைய பழைய இடத்துக்கே பார்த்தீங்கன்னா அவரை வந்து இப்போ வந்து பேக் பண்ணியிருக்காங்க. பழைய இடத்துல தான் அவர் வந்து களமிறங்கி ஆட போகிறாரு. இப்போ இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கடந்த ரெண்டு முறை ஆஸ்திரேலியாவில் நடந்தப்ப நம்ம இந்தியா தான் வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதனால் சொந்த மண்ணில் வந்து ரெண்டு வாட்டி தொடர இழந்ததுனால இந்த முறை வந்து புது வியூகத்தோடு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து கண்டிப்பாக இந்தியாவுக்கு வந்து டஃப் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே வந்து கிடையாது. அந்த வகையில் வந்து கடந்த முறை நம்ம வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து பயணம் போனப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அணியை சேர்ந்த ரவிச்சந்திரன் ASHWIN வந்து பவுலிங் அவருடைய பவுலிங்கில் வந்து steve smith வந்து தடுமாறினார். அதே மாதிரி கடந்த வருஷம் இந்தியாவுக்கு ஆஸ்திரேலியா வந்தாங்க. அப்போவும் பார்த்தீங்கன்னா ASHWIN ஐ வந்து எதிர்கொள்கிறதுக்கு சிரமப்பட்டார் steve smith. ஆனால் வந்து இந்த முறை அப்படி நடக்காதுன்னு சொல்லியிருக்காரு. கடந்த முறையே அதற்கான முன் ஏற்பாடெல்லாம் அவர் வந்து பண்ணார். ASHWIN மாதிரியே வந்து பால் போடக்கூடிய ஒரு பிளேயர் வந்து நெட்ஸில் வந்து பால் போட வச்சு steve smith என்னமோ வந்து பண்ணி பார்த்தாரு. பட் எதுவுமே அவருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இது சம்மந்தமாக வந்து இப்போ ஸ்மித் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு ரெண்டு மேட்ச் கொண்ட டெஸ்ட் சீரிஸ் நடக்குது அப்படின்னா அதில் வேணால் வந்து ஒரு ஒரு பேட்டர் வந்து ஒரு பவுலர் வந்து ஃபேஸ் பண்ணாமல் வந்து ஒளிஞ்சிக்கலாம். பட் அஞ்சு மேட்ச் வந்து நடக்கும்போது ஒரு பிளேயர் வந்து இன்னொரு பிளேயர் மேலே ஆதிக்கம் செலுத்த அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஓவராலாக நாங்கள் வந்து பத்து இன்னிங்ஸில் வந்து ஆட போகிறோம். பத்து இன்னிங்ஸில் ரெண்டு வீரர்கள் நேருக்கு நேர் வந்து மோதும் பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சவால் நிறைந்த ஒன்றா வந்து இருக்கும். மனதளவுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சவாலை வந்து எதிர்கொள்ள நேரிடும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலர்கிட்ட வந்து ஒரு பேட்ஸ்மேன் வந்து சீக்கிரம் வந்து அவுட் ஆகிட்டார் அப்படின்னா இயல்பாகவே அவருக்கு வந்து அழுத்தம் வந்து அதிகரிக்கும். அப்போ தொடர்ந்து வந்து அவருக்கு எதிராக நம்ம வந்து நல்லா ஆடணும் நல்லா ஆடணும் அப்படின்னு வந்து மென்டலாகவே அவர் வந்து வீக் ஆயிடுவார். அதையே வந்து பவுலர்ஸ் வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு விக்கெட் வந்து எடுத்துருவாங்க. கடந்த முறை கடந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி ஆஸ்திரேலியாவில் நடந்தப்ப ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா ASHWIN வந்து எனக்கு எதிராக வந்து ஜெயிச்சிருக்காரு. ரெண்டு முறை என்னை வந்து விக்கெட் எடுத்திருக்காரு. ஜென்ரலாகவே எனக்கு வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஃப் ஸ்பின்னர்கிட்ட வந்து ஆட்டம் இழக்கிறது வந்து பிடிக்காது. ஜென்ரலாக வலதுகை பேட்ஸ்மேன்கள் வந்து ஆஃப் ஸ்பின்னர்ஸை ரொம்ப எளிமையாக வந்து சமாளிப்பாங்க. இருந்தாலும் ASHWIN ஐ பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயரு. அவர் வந்து நல்ல ஒரு பிளானோட வந்து வருவார். கடந்த ரெண்டு முறை அவர் வந்து என்னை வந்து ஜெயிச்சிட்டார். பட் இந்த முறையும் வந்து அதே மாதிரி நடக்கிறதுக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து விட மாட்டேன். ASHWIN உக்கு எதிராக வந்து அவரை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு நானும் வந்து தயார் நிலையில் வந்து இருக்கேன். கடந்த முறை நடந்த மாதிரி இந்த முறை வந்து நடக்காமல் ASHWIN உக்கு கண்டிப்பாக நான் வந்து பதிலடி வந்து கொடுப்பேன். ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து ASHWIN மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து ஃபேஸ் பண்ணது ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் வந்து இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்மித் வந்து பேசியிருக்காரு. நன்றி.